வணக்கம். நவம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கத்தோலிக்க திருச்சபையின் சமீபத்திய செய்திகள். வாழ்க்கை முழுமையாக சுடர்ந்து ஒளி வீசுவது நாம் பணக்காரர்களாகவோ அழகாகவோ அல்லது வலிமை வாய்ந்தவர்களாக இருப்பதால் அல்ல, மாறாக நம் வாழ்க்கை நம்மை விட உயர்ந்த ஒன்றை செய்கிறது என்ற உண்மையை நமக்குள் கண்டறியும் போது அது ஒளிர்கிறது என்று கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள். கடந்த நவம்பர் ஒன்று சனிக்கிழமை என்று சிறப்பிக்கப்பட்ட அனைத்து புனிதர் பெருவிழா மற்றும் கல்வி உலகத்தின் யூபிலிக்கான திருப்பலியில் வழங்கிய மறையுரையில் இவ்வாறு தெரிவித்த திருத்தந்தை, உலகில் விண்மீன்களைப் போல் ஒளிர்ந்திடுங்கள் என்று கல்வியாளர்களை கேட்டுக்கொண்டார். இந்த அனைத்து புனிதர்களின் பெருவிழாவில் திரு அவையின் மறைவல்லுநர்களின் புனித ஜான் ஹென்றி நியூமனை சேர்க்கும் அதே வேளையில் கல்வி உலகத்தின் யூபிலி விழாவில் திரு அவையின் கல்வி பணியை இணை பாதுகாவலராக புனித தாமஸ் அக்வினாசுடன் சேர்ந்து அவரை பெயரிடுவதும் பெரும் மகிழ்வளிக்கிறது என்று குறிப்பிட்டார். மேலும் சவால்கள் மத்தியிலும் கூட புனித ஜான் ஹென்றி நியூமனின் வாழ்க்கை கருத்துக்களும் எதிர்கால சந்ததியினரை உண்மையும் மகத்துவத்தையும் தேட ஊக்குவிக்கும் என்று மொழிந்தார் திருத்தந்தை அவர்கள். இத்துடன் இன்றைய சமீபத்திய செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் கத்தோலிக்க கிறிஸ்தவ செய்திகளை அறிய என்றென்றும் இணைந்திருங்கள் உங்கள் அருளின் அமுதம் தொலைக்காட்சியோடு. நன்றி.